மறக்க முடியாத இன்சிடென்ட்னா
உங்களுக்காக ஏதாவது பண்ணிருப்பாங்களா, அந்த மாதிரி ஏதாவது மறக்க முடியாத இன்சிடென்ட்?
அவங்களுக்கு அவங்க எனக்கு பண்ணாங்களா என்ன ஞாபகம் இல்லை.
ஆ
நானே போய் லவ் சொன்னது எனக்கு கொஞ்சம் அது மறக்க முடியாத ஒன்றா இருக்கும்.
மறக்க
இருக்காங்க. ஆனா நான் love marriage தான்.
அப்புறம் ஏன் arranged marriage சொல்றீங்க? என்ன ஸ்ட்ரகிள் நீங்க ஃபேஸ் பண்ணி சொல்லுங்க.
எவ்வளோ தப்பு பண்ணாலும், என்ன கஷ்டம் கஷ்டம் இருந்தாலும் சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கலாம்.
எவ்வளவு தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருவீங்களா அப்ப? ஆ ஆ ஆ love marriage பெஸ்ட்னு நினைக்கிறீங்களா, arranged marriage பெஸ்ட்னு நினைக்கிறீங்களா?
love marriage தாங்க பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஏன் ஏன் பய இவ்வளோ பயப்படுறீங்க?
இல்லை தெரியல.
ஏன் love ஏன் வந்து love marriage தான் பெஸ்ட்? என்ன பதில் சொல்லுங்க சொல்லுங்க. ஏன் love marriage best, arrange marriage வந்து?
இல்லை, love marriage பெஸ்ட்டுனா இது நம்மளா தேடி போகிறது.
ஆ
எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் இதுக்கு நம்ம தான்டா பொறுப்பு அப்படின்ற மாதிரி ஒன்று ஒரு ஆறுதலுக்கு இருக்கும்.
ஆ அது கொண்டாடி.
சரி, ஆமாம், அது எவ்வளோ தப்பு பண்ணாலும், என்ன கஷ்டம் கஷ்டம் இருந்தாலும் சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கலாம்.
ஆ ஆ எவ்வளோ தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருவீங்களா அப்ப? ஆ ஆ ஆ நம்ம வந்து- அதாவது நாமளா போய் விழுந்த படுகொலி, நாம தான் இது பண்ணோம் அப்படின்றீங்களா?
ஏன்னா இது நம்மளா நம்மளா வருது. ஆமாம், இது அரேஞ்ச் மேரேஜ்னா தேவையில்லாம வீட்டில் சண்டை ஆகும் அந்த மாதிரி.
ஆ இல்ல இப்ப இப்ப love marriage பண்றீங்க, மணி மணி தான் வந்து நம்மள ஹாப்பினஸை தீர்மானிக்கும்னு ஒரு பே- ஒரு லெவல் தானே. ஒரு லெவலுக்கு மேல மணி இல்லைன்னா லவ்ல காணாம போயிரும்ல. அது அப்ப எப்படி லவ் இது ஹெல்ப் பண்ணும்?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. மணியும் முக்கியம்தான். ஆனால் மணியை விட பார்ட்னர் தான் முக்கியம் ரொம்ப.
ம்
இப்போ நம்ம அவங்கள புரிஞ்சுக்கிறது, அவங்க நம்மளை புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது மணி அப்படின்றது கம்மியாக இருந்தாலுமே அது பண்ணிக்கலாம்.
ம் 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 நீங்க லவ் மேரேஜா?
ஆமாம்,
சரி, யார் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணீங்க?
அவங்க தான் பண்ணாங்க,
அவங்க தான் பண்ணாங்களா? எப்படி
வெயிட் பண்ணாங்க.
வெயிட் பண்ணி முடிச்சுட்டு எப்போ கல்யாணம் பண்ணீங்க?
ஆம், ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆரம்பித்தோம்.
ம் ம்.
அதை சொல்லிக்கிட்டோம். இருபதுல கல்யாணம் ஆச்சு.
இப்போ லைஃப் பிரச்சனைலாம் கரெக்டாக போகுதா?
பிரச்சனை இல்லைன்னு இல்லை, இருக்கு. அது எல்லாம் அனுசரிச்சு.
ஆமா, அதான் லவ் மேரேஜ்ல ஏன் arranged marriage பெஸ்ட்?
arranged marriage தான். அதுனா எத்தனை பேர் தான் லவ் பண்ணாலும் அது ஃபெயிலியர் ஆயிடும், அது ஒத்து வராது. ஆனா ஃபேமிலியில பார்த்து பண்ணி வச்சா அது நல்லா இருக்கும்.
இல்ல அதான் அதான் ஏதோ டிஃபரன்ஸ் சொல்லுங்க. இப்போ அரேஞ்ச் மேரேஜ்னா இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும், லவ் மேரேஜ்னா இப்போ இந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும். இது அப்படி ஏதாவது love marriage என்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்?
love marriage வந்து சொல்ல முடியாது. ஏன்னா பேரண்ட்ஸ் உங்களுக்குள்ள ஒத்து போகாது. அதே லவ் பண்ணாலும் அவங்களுக்குள்ள ஒத்துமையா இருக்க முடியாது. அரேஞ்ச் மேரேஜ்னா ஓரளவு ஒத்து போகணும்.
arranged marriage தான் பெஸ்ட்னு நினைக்கிறீங்களா? சூப்பர். நீங்க love marriage?
love மேரேஜ்ல சிலர் இருக்காங்க, நல்லா பாத்துக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா நான் love marriage தான்.
அப்புறம் ஏன் arranged marriage சொல்றீங்க? என்ன ஸ்ட்ரகிள் நீங்க ஃபேஸ் பண்ணி சொல்லுங்க. இது ஏதாவது உங்க ஹஸ்பண்ட் வந்து இதை மாத்தி நல்லா இருக்கும், இல்ல வந்து இந்த இது கொஞ்சம் இதா இருக்கு, பட் ஆனா லைஃப் எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் சொல்லுங்க, இப்படி மாறினா நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து அவங்க நான் அவங்க எனக்கு ஓகே, எனக்கு கரெக்டா இருக்காங்க.
ஃபேமிலியா?
ஆஹ் எனக்கு ஃபேமிலி ஓகே. ஆனா மத்தவங்க எப்படின்னு தெரியல, என்னைய நல்லா பாத்துக்கிறாங்க. love marriage தான். ஆனா.
ம்.
அப்போ எல்லாம் தனி கொடுத்த மைண்ட் தான் இருக்கீங்க. யார் love love first love propose பண்ணீங்க? ஏதாவது ஒரு மறக்க முடியாத இன்சிடென்ட் சொல்லுங்க. சொல்லுங்க, ஏதாவது மறக்க முடியாத இன்சிடென்ட்.
என்னையம்மா
நீங்க உங்களுக்கு அப்படியே நடந்து வந்து இப்படியே போயிருங்க. நீங்க இப்படியே ஆ, ஏதாவது ஒரு மறக்க முடியாத இன்சிடென்ட் சொல்லுங்க.
ஆஹ் எனக்கு டூ தௌசண்ட் எயிட்டீன்ல தான் இதானுச்சு.
ம். யார் ஃபர்ஸ்ட் love ப்ரொபோஸ் பண்ணீங்க?
அதுக்கப்புறம் நான்லாம் ப்ரப்போஸ் பண்ணல, அவங்க தான் பண்ணாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி.
இப்படியா இப்படியா இங்க இங்க இல்லைங்க, அங்க திரும்புங்க. யார் ஃபர்ஸ்ட் love ப்ரொபோஸ் பண்ணீங்க?
ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் அவங்க தான் பண்ணாங்க.
யார் ப்ரொபோஸ் பண்ணா? ஆ.
இது வந்து அவங்க அம்மா மூலியமா பண்ணது.
ம்.
அவங்களுக்கு என்னைய பிடிச்சுதான் அதுக்கப்புறம் அவங்க அந்த பையன்கிட்ட நான் பேசினேன்.
ம். சரி, இப்போ love marriage பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது?
அஞ்சு வருஷம்
அஞ்சு வருஷம் ஆச்சா? அப்போ ஏதாவது மறக்க முடியாத இன்சிடென்ட் சொல்லுங்க. ஏதாவது ஒரு இன்சிடென்ட் வந்து எனக்காக இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு.
முன்னாடி அந்த வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஆ.
சரி பரவாயில்ல. ஆனா இப்போ ஓகே தான். என்னால அவங்க மாறி இருக்காங்க, நிறைய சேஞ்ச் ஆயிருக்காங்க, எனக்காண்டி இப்ப இருக்காங்க,
ம். உங்களுக்காக உங்களுக்காக நிறைய மாறி இருக்காங்க.
நிறைய மாறி இருக்காங்க.
அப்புறம் ஆடியன்ஸ், நான் லவ் மேரேஜ்னா லவ்வுக்காக என்ன மாறுவாங்க. அது என்ன மாறி இருக்காங்க சொல்லுங்களேன். என்ன உங்களுக்காக என்ன மாத்திருக்காங்க?
அவங்க லைஃபையே சேஞ்ச் பண்ணிருக்காங்க ஃபுல்லா.
லைஃபே உங்களுக்காக சேஞ்ச் பண்றாங்களா? அப்ப சூப்பருங்க, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சுக்கோங்க. love marriage பெஸ்ட்டுங்களா, arranged marriage பெஸ்ட்டுங்களா?
love marriage தான் பெஸ்ட்டு.
love ஏன் இவ்வளவு யோசிச்சு சொல்றீங்க?
யோசிக்கிறதுக்கெல்லாம் இல்ல, love marriage தான் பெஸ்ட். லவ் மேரேஜும் பெஸ்ட், அரேஞ்ச் மேரேஜும் பெஸ்ட்.
ஏன் இந்த எல்லாம் ஏதாவது ஒன்றா சொல்லுவாங்களே. இங்க எப்படியும் love marriage பெஸ்ட்டா, arranged marriage பெஸ்ட்டா? ஒரே ஒரு வார்த்தை தான்.
Love marriage.
Love marriage தான். ஏன் arranged marriage விட கம்பேர் பண்ணும்போது எது love marriage உங்களுக்கு பெட்டரா இருந்தது?
love மேரேஜ்ல ஒருத்தர ஒருத்தர் அதிகமா புரிஞ்சிருந்திருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தரை பத்தி அதிகமா தெரியும்.
ம்.
அதனால பின்னாடி பிர பிரச்சனைகள் வரும்போது அவங்களுக்குள்ள ஈஸியா சால்வ் பண்ணிக்குவாங்க.
ம்.
அதான் அரேஞ்ச் மேரேஜ்ல ஒரு ஒருத்தவங்கள்ட்ட ஒரு குறை இருக்கும், ஒருத்தவங்கள்ட்ட ஒரு குறை இருக்கும். அதை வந்து சின்னதா பார்க்காம பெருசா பாக்குவாங்க.
ம்.
அப்படின்றப்ப அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷனே இருக்காது அதிக அளவுல அப்படின்னு நான் சொல்றேன்.
அப்படிங்களா? இப்போ love மேரேஜ்ல நீங்க love marriage தானே பண்ணுவீங்க?
ஆமா, love marriage தான்.
உங்களை ஃபர்ஸ்ட் love marriage தான் பண்ணுவீங்க. இப்போ love marriage இல்லை எது ஏதாவது மறக்க முடியாத இன்சிடென்ட் சொல்லுங்க உங்க லவ்ல. லவ்லயும் சரி, இப்போ லவ் மேரேஜ்லயும் சரி, ஏதாவது மறக்க முடியாத இன்சிடென்ட் இருக்குங்களா? அந்த மாதிரி சொல்லுங்க.
மறக்க முடியாத இன்சிடென்ட்னா
உங்களுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பாங்களா, அந்த மாதிரி ஏதாவது மறக்க முடியாத இன்சிடென்ட்.
அவங்களுக்கு அவங்க எனக்கு பண்ணாங்கன்னா நான் ஞாபகம் இல்லை.
ஆ,
நானே போய் லவ் சொன்னது எனக்கு கொஞ்சம் அது மறக்க முடியாத ஒண்ணா இருக்கும்.
மறக்க முடியாதுங்களா? அதுதாங்களா? இல்லைங்க, அப்படி இல்லை. உங்களுக்காக ஏதாவது ஒன்று, அப்பா இது நம்மளுக்காக இவ்வளவு பண்றாரு அப்படின்னு ஏதாவது ஒன்று ஃபீலா இருக்குங்களா? இது ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கும்
எனக்கு எனக்கு எது எதெல்லாம் பிடிக்காதுன்னு நான் சொன்னேனோ அதெல்லாம் அவங்க இப்ப பண்றது இல்ல. அது எனக்கு பிடிக்கும்.
அப்படிங்களா? ஓ, அப்போ லவ் மேரேஜ்ல இது ஒரு பெஸ்ட் பெஸ்ட் பாயிண்ட் அப்படிங்களா?
ஆமா, நம்ம
ஓகே. ஆ.
நம்மளுக்காக இதை விடணும் அதை விடணும் அப்படின்றது லவ்ல அதிகமா இருக்கும்.
ம்.
அவங்க வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறப்ப நம்மளுக்கு பிடிக்காதத அவங்க வேணான்னு அவங்க ஒதுக்கிக்குவாங்க. அது வந்து கன்வே பண்றதுக்கு அவங்களுக்கும் நம்மளுக்குள்ளேயும் கொஞ்சம் கனெக்ட் அதிகமா இருக்கும் லவ் பண்றப்ப.
ம். ம்.
அரேஞ்ச் மேரேஜ்ல அது கம்மியா இருக்கும். அது பெரியவங்கள்ட்ட போய் வரும்.
ஆ.
இது நம்மளுக்குள்ளேயே சால்வ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, ஓகே, சூப்பர்.